அனைவருக்கும் வணக்கம். வாண்டுமாமா நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் முக்கிய நிகழ்வாக இந்த மாலை அரங்கம் இப்போது, இந்த மாலை நிகழ்வு, மாலை அமர்வு இப்போது துவங்குகிறது. தமிழகத்தின் மிகச்சிறந்த படைப்பாளிகள், தமிழகத்தின் மிகச்சிறந்த வாசகர்கள், ஒரு முக்கியமான ஒரு VVIP என்று பலரும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள். பாஸ்கர் சக்தி சார், எழுத்தாளர், கதாசிரியர், இயக்குனர். வசந்தபாலன் சார், இயக்குனர், நடிகர், இப்போது குணச்சித்திர கதாபாத்திரத்தின் உச்சத்தில் இருக்கும் சிங்கம்புலி சார் மற்றும் எங்கள் பேரன்பிற்குரிய SKP Karuna sir, இவர்கள் அனைவருமே மிகவும் பிஸியான ஒரு ஸ்கெடியூலில் இருந்தாலும் வாண்டுமாமா என்ற ஒரு பெயருக்காக அந்த ஒரு பேரன்போடு இவர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றி செலுத்தி விடுவோம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பேசுவதற்கு SKP Karuna சாரை அவர்களை அழைக்கிறேன். Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். வாண்டுமாமா 100. முதலில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது, வாண்டு மாமாவுக்கு ஒரு நூற்றாண்டு விழா. அந்த விழாவிற்கு சென்னை மாதிரியான இந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஒருவர் அந்த விழாவை எடுத்து நடத்துகிறார். அந்த விழாவிற்கு இத்தனை பேர் வந்து கலந்து கொள்கிறார்கள் என்பதே ஒரு மித்தாலஜி மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில். அதுலேயும் இங்கே மேடை மேலே இருக்கக்கூடிய பதாகையில் சிறுவர் இலக்கியத்தின் சிந்தனை சிற்பி என்று ஒன்று போட்டிருக்காங்க. நான் வரும்போது இங்கே உக்காந்து பார்க்கும்போது யோசிச்சுட்டு இருந்தேன், நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரியான படிக்க வாசிப்பின் தொடங்கிய காலத்தில் 80களின் காலகட்டம், நாம் வாசிப்பை தொடங்கிய காலகட்டம், பள்ளியில் பள்ளிக்கு நேர் எதிர்க்க பப்ளிக் லைப்ரரி, அதிலேருந்து என்னுடைய வாசிப்பு தொடங்கியது. அப்போது தொடங்கிய காலகட்டத்தில் இது போன்ற எழுத்தாளர்களுக்கு பெயர் குழந்தை எழுத்தாளர்கள். அவர்கள் ஆகப்பெரிய படைப்பாளிகளாக இப்போ நாம் அங்கீகரிக்கிறோம். ஆனால் அப்பொழுது அவர்களுக்கு குழந்தை எழுத்தாளர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். உண்மையில் விகடனில் ஒரு கார்ட்டூன் வந்திருக்கு, நினைவுக்கும். ஒரு பையன் கீழே ஒரு ஜட்டி மட்டும் போட்டு சின்ன குழந்தை ஓடி வருவான் பேனா எடுத்துக்கின்னு, ஒரு கார்ட்டூன். அதில் வந்து சொல்லுவாங்க, எங்கே வேகமாக ஓடுற எதுன்னு, அவர் குழந்தை எழுத்தாளருங்க அப்படின்னு ஒரு அபத்தமான ஒரு கார்ட்டூன். அது அபத்தமான கார்ட்டூன் தான் நினைவில் நிற்கும் நமக்கும். அப்போது அப்படி தான் அவர்கள் அந்த காலகட்டத்தில் மதிக்கப்பட்டார்கள். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், புதுமை பித்தனும் வாண்டு மாமாவும் ஒரே காலகட்டத்தில் இயங்கியிருப்பாங்க.
இருக்கக்கூடிய மிகப்பெரிய இலக்கிய ஜாம்பவான்களும் ஒரே காலகட்டத்தில் இயங்கியிருப்பாங்க. ஒரு விகடனில், ஆனந்த விகடனில் எந்த மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் உள்ளே வந்து போவாங்க, அந்த மாதிரியான எழுத்தாளர்கள் இருக்கிற சூழலில் ஒரு மனிதர், எல்லோரும் ஒரே மாதிரியான தோற்றம் தானே, எல்லோரும் ரெண்டு கை ரெண்டு கால், அதே மாதிரி வேட்டி ஒரு ஜிப்பா அப்படி தானே. ஆனால் மதிப்பு என்பது அவர்களுக்கு கிடைக்கிற ஒரு ஸ்டார்டம், ஜெயகாந்தனுக்கு கிடைச்ச ஒரு ஸ்டார்டம் வந்து நிச்சயமாக வாண்டு மாமாவுக்கு கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையில் குழந்தை எழுத்தாளர் என்ற இடத்திலிருந்து குறைந்தபட்சம் சிறார் இலக்கியம் என்ற ஒரு இடத்துக்காவது சமூகத்தை நம்ம நகர்த்திட்டு வந்திருக்கிறது நமக்கு உண்மையிலேயே நம்ம இந்த ஒரு விஷயத்திலேயாவது பெருமைப்பட்டுக்கலாம். ஏனென்றால் வாசிப்பு அதிகமாக இருந்த காலகட்டத்தில் செய்யலை, நம்மளுடைய முன்னோர்கள் அதை அங்கீகரிக்கவில்லை, அவர்களை அங்கீகரிக்கவில்லை. வாசிப்பு குறைந்து விட்டு இப்போ நாங்கள் உட்கார்ந்து இந்த செஷனில் அவ்வளோ ரொம்ப அற்புதமான இன்சைட்ஸ், இவ்வளோ உள்நோக்கி ஒரு சமூகத்தில் வாசிப்பை எப்படி குழந்தைங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதை பேசுகிறேன். இதை நான் கேட்கும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சமூகத்தில் வாசிப்புகள் குறைந்து விட்ட இந்த சமூகத்தில் நாம் வந்து ஒரு படி இதை வந்து பெருமிதப்பட்டு கொள்ளலாம். சிறார் இலக்கியம் என்பது நிச்சயமாக ஒரு கௌரவமான ஒரு மிகப்பெரிய இலக்கியம். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பொறுப்போடு எழுத வேண்டிய இலக்கியம். வேறு லிட்ரேச்சர் நான் எழுதுறது தான் லிட்ரேச்சர் நினச்சிட்டு எழுதக்கூடிய பல பேர் எந்த பொறுப்பும் இல்லாமல் எந்த சமூகத்தில் வெறும் ஒரு அந்த கிளிக் பைட்னு சொன்னார். அந்த கிளிக் பைட்டை வந்து இலக்கியத்தில் கூட இருக்குது. ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி பரபரப்பாக்கி அதை உள்ளே இழுக்கிறது, அப்படிலாம் எழுதி அதை நான் வந்து எழுதின மிகப்பெரிய இலக்கியம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பொறுப்புடன் எழுதக்கூடிய ஒரு விஷயம் அந்த சிறார் இலக்கியம். அதனால் வந்து வாண்டுமாமா உண்மையில் இப்போவும் எனக்கு ஒரு வேறு ஒரு உலகத்துக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ப்ளூட்டோவிலேருந்து நெப்டியூனுக்கு போகிற மாதிரியும், நெப்டியூன்லேருந்து மார்ஸுக்கு போகிற மாதிரியும், கிரகங்கள் விட்டு கிரகங்கள் போகிற மாதிரியான ஒரு காலகட்டம் தான் வாழ்க்கையில் நாமெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். 80களில் படிக்க ஆரம்பித்தவர்கள் போல தமிழ் கதை புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தவர்களைப் போல ஒரு வரம் பெற்ற ஒரு தலைமுறை வந்து வேறு எதுவுமே இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை. ஏனென்றால் டிவி கூட குறைந்தபட்சம் இருக்காது. ஒரு தெருவுலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல தான் ஒரு வீடு. கவன கலைப்புக்கு வாய்ப்பே இல்லை. முழுக்க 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 நமக்கு வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த புத்தக வாசனை, அதுலேயும் அந்த கரையான அரிச்ச புத்தகத்தோட வாசனை, தேடி கண்டுபிடிச்சி உள்ளேருந்து எடுத்த புத்தகங்கள் வாசனை. நான் வரும்பொழுது நண்பர் வேடியப்பனிடம் சொல்லிகிட்டு இருந்தேன், நல்ல சுவாரஸ்யமான புத்தகங்களில் ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரி ஒரு துப்பறியும் நாவல்களில் ஓஹென்றி கதைகள், ஓஹென்றி கதையில் வந்து கதையை கடைசி வரியில தான் முடியும். அவன் ஒரு பக்கத்தையே கிழிச்சிட்டு போயிடுவான் படிக்க வந்தவன். அந்த லைப்ரரியில் பல புத்தகங்களில் அது என்ன அவனுங்களுக்கு தெரியல. ஆனால் அவன் படிச்சிருப்பான், படித்ததால் தான் அவன் கடைசி பக்கத்தை கிழிக்கிறான், இல்லை கடைசி அத்தியாயத்தை கிழிக்கிறான், கிழிச்சிட்டு போயிடுறான். வேறு எவனுக்கு இந்த முடிவு தெரியக்கூடாது இந்த கதையில் அப்படின்னு அவன் ஒரு சஸ்பென்ஸை க்ரியேட் பண்ணிட்டு போயிடுவான். ஆமாம், அப்போ வந்து அந்த கதை எப்படியெல்லாம் முடியும்னு நாம் நமக்கு நாமே யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய அந்த உலகம் வேறு. அப்படிப்பட்ட உலகம் இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வாய்க்கவில்லை. நாம் ஒரு கிஃப்டடான தலைமுறை தான். வாண்டு மாமாவை படித்து, அம்புலி மாமாவை படித்து, அந்த இந்திரஜால் காமிக்ஸ் வழியாக அந்த மந்திரவாதி மாண்ட்ரேக், மாயாவி அந்தந்த உலகத்துக்கெல்லாம் போய் ஒரு இந்த ஒரு நிஜ உலகத்துக்கு வரும்பொழுது பல உலகத்துக்கு போகும்போது அந்தந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கோம் நாம். அந்தந்த காலகட்டத்தில் அந்த வயதில் 12 வயதில் ஒரு உலகத்தில், 13 வயதில் ஒரு உலகத்தில், 14 15 உலக வயதில் வேறொரு லைட் ரொமான்ஸ் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் அப்படின்னு வெவ்வேறு உலகத்தில் வாழ்ந்துருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகள் எடுத்தோடனே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் சான்ஸே கிடையாது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, that is impossible அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவில் மாயாவி இவர் முகமுடி வேதாளம் பேண்டம் அவர் போகும்போது அவர் குதிரை, அவர் பின்னாடி ஒரு நாய் ஓடும், அவர் குத்தனார்னா குமீர் கும் அப்படின்னு ஒரு மேலே எழுதியிருப்பாங்க. நமக்கு அந்த வலி தெரியும், நமக்கு அந்த ஃபோர்ஸ் தெரியும். அப்போ ஆப்பிரிக்காவில் இதெல்லாம் நான் நினச்சிடுவேன், சின்ன வயசில் நினைப்பேன், ஒரு நாள் ஆப்பிரிக்கா போனால் இவரை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். இப்போ அந்த பிள்ளைகள் நினைக்குமா? இப்போ ஆப்பிரிக்காவில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் that is impossible. நம்மளால் அந்த வந்து வெவ்வேறு கிரகங்களுக்கு நாம் போய் வந்த வாழ்க்கையை இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியாதது நம்முடைய தவறு மட்டுமல்ல. வாண்டு மாமாவை பற்றி ஒரு கொஞ்சம் நேரம் தான் பேசணும். ஆனால் மற்றபடி இந்த விஷயத்தை பற்றி நான் ஒரு சில நேரம் சில நிமிஷம் சொல்லிட்டு முடிக்கலான்னு இருக்கேன். ஒன்று, எல்லா விதமான ஆட்டங்களையும் ஆடியவர் வந்து ஒரு எழுத்தாளர். எல்லா விதமான ஆட்டங்களையும் எழுதியிருக்கார். அநேகமாக சுஜாதாவுக்கு விட ஒரு படி முன்னாடி இவர் வந்து அந்த பாய்ச்சலை தாண்டி போயிருக்கிறார். அறிவியல் பற்றி எழுதியிருப்பார். அதை பிறகு அதே போல் ஏற்கனவே ரத்னபுரி என்ற ஒரு ஊர், அங்கே ரத்னாவதி என்ற ஒரு இளவரசி அப்படி ஆரம்பிக்கிற அந்த மாதிரியான சரித்திர கதைகள் அப்படி ஒரு விஷயத்தில் எழுதுவார். அப்புறம் வந்து நீங்கள் பார்க்கும்போது உலக 100 அதிசயங்கள். உண்மையிலே இந்த மாதிரியான புத்தகங்கள் வழியாக தான் ஈஃபில் டவர் இருந்தது தெரியும், சாய்ந்த கோபுரங்கள் இருந்தது தெரியும், இந்த மாதிரியான பல விஷயங்கள். அப்புறம் கடலோடிகள், பறக்கும் தட்டு, மறக்க முடியாத கதை அது பறக்கும் தட்டு. அந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் எழுதிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தோம்னா அதில் புனைவு அப்படின்றது வந்து கற்பனையாகத்தான் இருக்குது ஒழிய பொய் இல்லை.
பொய் என்பதில் ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிடுறாங்க. அந்த கற்பனை உலகத்துக்கு போய் அந்த கதைக்குள்ளே அவர் போகும்போது அந்த கதை மாந்தர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கேரக்டரை வந்து ஒரு நியாயமான கேரக்டராகவும் ஒரு லாஜிக்கல், அதில் ஒரு லாஜிக் வச்சு பிள்ளைகள் எதை தெரிஞ்சுக்கணும், எதை நோக்கி போகணுன்றது அந்த ஒரு பொறுப்புணர்வோடு எழுதப்பட்ட கதைகள் தான் அப்படியான கதைகள். எந்த வில்லனையும் நம்மளால் வெறுக்க முடியாது. அந்த அவருடைய கதைகளில் எந்த வில்லனையோ வில்லியோ நெகட்டிவ் கதாபாத்திரத்தையும் நம்ம வெறுக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான கதைகளை திருடிடுவாங்க, திருந்தி அவர்கள் மனம் வருந்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் எழுதியிருக்கிற ஒரு கதைகள். இப்போ சிறார் இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் மாறி போயிருக்கிறது. அந்த விதத்தில் வாண்டுமாமா அவன்ற ஒரு பெரும் ஆளுமையை இந்த KK நகரில் இந்த 2025 மீண்டும் கொண்டு வந்து நினைவுபடுத்தி எங்கள் எல்லாரும் கொண்டு வந்து நடத்தி கொண்டிருக்கும் அன்பு நண்பர் கிங் விஸ்வாவுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த உத்வேகம் இருக்குல்ல, இதை செய்யணுன்ற உத்வேகம் இருக்கு இல்லையா? நானும் ஆக்சுவலாக வந்து வேடியப்பன் சொல்லிட்டு இருந்தேன். நானும் என் நண்பர் பவா வந்து பிரபஞ்சனுக்கு இப்படி ஒரு விழா நடத்தினார். எழுத்தாளர் பிரபஞ்சனுக்கு வேடியப்பன் நான் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பார்ட்டி எங்களுக்கு அவர் தான் மெயினாக அதை எடுத்து நடத்தினார். அப்போ கூடயே இருந்தேன் நான். அப்போ தான் ஒரு விழா நடத்துறதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம், பிரபஞ்சனுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்கணும். அவர் வாழ்நாள் பூராவுமே பணத்தையே பார்க்காத ஒரு மனிதர், வாழ்க்கையில் ஒரு லௌகீக கஷ்டத்திலேயே இருந்த மாபெரும் இலக்கியவாதி, பெரிய சிந்தனையாளர். நம்ம அதாவது வயது வித்தியாசம் இல்லாமல் அவ்வளோ நட்பாக பழகக்கூடியவர். அவருக்கு இப்படி ஒரு எங்களுக்கு அவருக்கு பவாவுக்கு ஒரு ஆசை, அவர் கையில் ஒரு 10 லட்சம் பணத்தை கொடுக்கணும் கருணா அப்படின்னு. என்ன பவா, அவர் என்னமோ பண்ணட்டும், ஆனால் அவர்கிட்ட சொல்லணும், இந்த 10 லட்சம் நீங்கள் பத்திரமா வைங்க, நீங்கள் வந்து வச்சுருந்து உங்கள் வருங்காலத்துக்கு பயன்படுத்திக்குங்க அப்படிலாம் சொல்லாமல் அதை கொடுத்து உங்கள் விருப்பம் போல் உடனே எப்படி வேணாலும் செலவு பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடு அந்த ஒரு விழாவை நடத்தணும். அந்த மாதிரியான ஒரு உள் எழுச்சி வருவதற்கு குறைந்தபட்சம் பிரபஞ்சன் என்ற ஒரு மனிதர் எங்களுடைய நண்பராக இருந்தார், எங்கள் கூட பழகினார். அதனால் அந்த மாதிரியான ஒரு அவருக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்காக நாங்கள் மெனக்கட்டோம். ஆனால் கிங் விஸ்வாவுக்கு அது இல்லை. ஒரு வாசகனாகவே இவ்வளோ பெரிய உள் எழுச்சி வந்திருக்கிறது, ஒரு மெனக்கடல் வந்திருக்கிறது, இதை நடத்தணுன்ற ஒரு உத்வேகம் வந்திருக்கிறது என்றால் உண்மையிலே நான் பிரமிப்பாக இருக்கிறது. இந்த மாதிரியான வாசகர்கள் கிடைப்பதற்கு எந்த எழுத்தாளரும் கொடுத்து வைத்தவர்கள். அவர்கள் ஒருபோதும் இந்த வாசகர்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் வாழ்நாள் முழுக்க எழுதின ஒரு மாபெரும் எழுத்தாளருக்கு இப்படிப்பட்ட வாசகர்கள் தான் அன்பு பரிசு. Thank you. முதல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய, என்னை அழைத்ததற்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய சக வாசக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இதுக்கு முன்னே பேசின செஷன், அந்த செஷனில் நான் உட்காந்துட்டு இருந்து பார்த்தேன். அதில் நானும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர். நான் ஒரு சில பள்ளிகளை நடத்துகிறேன், கல்லூரிகளை நடத்துகிறேன். நான் தொடர்ந்து இந்த 25 ஆண்டு காலம் நான் கல்லூரி நடத்திட்டுருக்கேன். ஒரு 7-8 ஆண்டு காலமாக பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கேன். நான் தொடர்ந்து மெனக்கெடுவது எப்படியாவது இந்த பசங்களை படிக்க வச்சிடணும், எப்படியா நான் நம்பினேன். அதை படிக்க ஆரம்பிச்சுட்டா அது இலக்கியமோ கதை புக்கோ ராஜேஷ்குமார், சுபா, பட்டுக்கோட்டை பிரபாகர் ஏதோ ஒன்று, ஆமாம், படிக்க ஆரம்பித்தானா அது வழியாக இழுத்து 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 கொண்டுட்டு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல விடுவாங்கன்னு எல்லாரும் நம்ம அப்படி தான் வந்தோம். எல்லாரும் கார்ட்டூன் கதை வழியாக தான், படக்கதை வழியாக தான் நம்ம வாசிப்புக்குள்ளே வந்திருக்கோம். வாண்டுமாமா கையை பற்றி தான் பல உலகங்களை நம்ம எல்லாம் தெரிஞ்சிட்ருக்கிறோம். அம்புலி மாமா படிக்காமல் நமக்கு கற்பனை இவ்வளோ பெரிய கற்பனை போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்புறம் அப்படியே சேர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி எங்கேயாவது ஒரு இடத்துல சுஜாதாவை டச் பண்ணிடுவோம். ஒரு இடத்துல அங்கே தொட்டுட்டா போதும், சுஜாதா கிட்ட கையை பிடிச்சி அந்த சமகாலத்தில் எழுதக்கூடிய மிகச்சிறந்த கவிஞர்கள், மிகச்சிறந்த இலக்கியவாதிகள் எல்லாரையும் அறிமுகப்படுத்துவார். அதிலிருந்து அப்படியே போய் ஓரளவுக்கு நமக்கு வந்து வாசிப்பு அனுபவம் என்பது எல்லாரையும் தெரியுன்ற அளவில் அது பரிச்சயமாகும். அப்படி தான் வாசிப்புக்குள்ளே வராங்க. அப்படி கொண்டுட்டு வரணும்னு நான் பல முறை முயன்று இருக்கிறேன், பல இது பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த உலகம் வேறு, இப்போ இருக்கக்கூடிய உலகம் வேறு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய அறிவு வேறு. அப்புறம் எல்லாத்த விட சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து இப்போது மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக நிற்கிறது. நேரமே யாருக்கும் இல்லை, நேரமே யாருக்கும் இல்லை. இந்த நேரம் அப்படின்னு சொல்கிறது வந்து இங்கே வந்து இது வந்து ஸ்பேஸ் அண்ட் டைம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேரம் தான் நான் சொல்கிறது. சாதாரண நேரம் கூட கிடையாது. நேற்று என் மனைவி வந்து மேலேருந்து நான் சீக்கிரம் வாங்க கீழே வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ காரில் உட்காருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அந்த ஃபோனை ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பித்தேன். எவ்வளோ நேரம் பண்ணேன்னு தெரியல, 45 நிமிஷம் பண்ணியிருக்கேன் நான். சரி, இப்போ அது ஓகே, அது விட்டுடலாம். இந்த 45 நிமிஷம் நான் என்ன பார்த்துருக்கேன், என்ன கண்டென்ட் பார்த்துருக்கேன் அப்படின்றது தான் பெரிய கொஷின். ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் வாழ்க்கையில் ஒருபோதும் நம்ம இது திருப்பி வந்து நமக்கு எங்கேயும் குறுக்கில் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு மாயக்கம்பளத்தை ஞாபகம் வச்சுருக்கோம்ல, இந்த 45 நிமிஷன்றது நம்ம கிட்டேருந்து சுத்தமாக காணாமல் போயிடுச்சு. அது தெரியுது. அடிக்ஷன், எனக்கு இந்த அடிக்ஷன் இருக்கிறது எனக்கும் தெரியுது. இப்படி பெற்றோர்கள் எல்லாம் அடிக்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று. ரெண்டாவது, வாசிக்க வைக்கிறதுக்கு பிள்ளைகள் எப்படியாவது வாசிக்க வைக்கணும் இங்கே பேசுனாங்க இல்லைங்களா. இங்கே பேசினவங்களுடைய அடுத்த தலைமுறைனா இப்போ அம்மாவாக இருக்காங்க.
அவங்கள பார்த்தா எனக்கு இன்னும் பயமாக இருக்குது, இன்னும் கவலையாக இருக்குது. இந்த அம்மாவாக வரவங்க அதிகபட்சம் 30 வயசு இருக்குது அந்த பெண்ணுக்கு. அவங்க ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸில் இருக்காங்க. அவங்க வந்து அந்த நான் யூத் இல்லை அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கும் மனசு இல்லை, யூத்தாகவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் அடுத்த தலைமுறைக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க அம்மாட்டையோ அவங்க மாமியார்ட்டையோ கொடுக்கவும் மறுக்கிறாங்க. என் பிள்ளை எனக்கு தெரியும், நான் என்ன சொல்கிறேனோ அதான் கேட்கணும் என் பிள்ளைன்ற அந்த பிடிவாதமும் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று நாம் எடுத்துக்கணும், அந்த ரெஸ்பான்ஸ் ஏதாவது ஒரு ரோலில் விளையாடணும். இரண்டு ரோல்லையும் விளையாடும்போது இந்த பெண்கள் அம்மாவாகவும் இருக்கணும், இன்னொரு பக்கம் ரீல்ஸுக்கு கண்டென்ட் கிரியேட்டராகவும் இருக்கணும். இதை ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்க அவங்க? ரெண்டையும் எப்படி இதுக்கு நடுவில் நாம் என்ன எதிர்பார்க்குறோன்னா, எப்படியாவது கைக்கு எட்டுற தூரத்தில் கிடைச்சா பண்ணு. கைக்கெட்டுற தூரத்தில் கிடைக்கிறது ரிமோட்டு மட்டும்தான். எந்த வீட்லேயும் நான் போகிற எந்த வீட்லேயும் டிவி ஆஃப் ஆனதே கிடையாது. ஏதாவது ஒன்று சும்மா ஓடிட்டே தான் இருக்குது. அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அப்போ கை கெட்டுற தூரத்தில் பிள்ளைகளுக்கு நம்ம என்னத்தை கொடுக்குறோம்? எதையும் கொடுக்குறதில்ல. சரி, பள்ளிக்கூடம் அங்கே என்னால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அந்த மாற்றத்தை உருவாக்க முடியும் நான் உறுதியாக நம்புகிறேன். ஒரு டீச்சர் கூட அதை நம்பலை, ஒரு ஹெட்மாஸ்டர் கூட அதை நம்பலை. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ப்ரெஷர் என்னென்னா, சார் பேரண்ட்ஸ் எங்களை கேட்குறது ஏன் பையன் வந்து இங்கிலீஷ் எழுத்து சீக்கிரமாக வேகமாக படிக்க மாட்றான், எதிர் வீட்டு பையன் சொந்தமாக கவிதை எழுதுறானா, அவன் அந்த ஸ்கூலில் படிக்கிறானா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த பியர் ப்ரெஷர் அந்த ஸ்கூலுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் இதுதான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்கிற வழியை, நம்மக்கிட்ட படிக்கிற பிள்ளைக்கு எப்படியாவது ஒரு கதை புக்கை படிக்க வைக்கணும், ஒரு ஸ்டோரி புக்கை படிக்க வைக்கணும், ஒரு கவிதையை எழுத வைக்கணும், ஒரு கதையை எழுத வைக்கணும், ஒரு கதையை சொல்ல வைக்கணுன்ற அந்த எண்ணம் இல்லை, அதுக்கான நேரம் இல்லை, அதுக்கான ஸ்பேஸ் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி நம்ம இப்போ விவாதிப்பதன் மூலமாக ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்துட முடியுமா, ஏதாவது ஒரு சொல்யூஷனுக்கு வந்துட முடியுமானா, இங்கே பேசும்போதே அவ்வளோ சொல்யூஷன் சொன்னாங்க. இப்போ எதை நாம் போய் அதை செய்ய போகிறோன்னா, இத்தனைக்கும் நடுவில் இவ்வளவு நெகட்டிவாக நம்ம பார்த்துட்ருக்கிற இவ்வளவுக்கும் நடுவில் ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை அழகாக எல்லாமே படித்து சொந்தமாக ஒரு 14வது வயசு 15வது வயசுக்குள்ளே கதைகள் எழுதுகிறாங்க. அப்படிப்பட்ட குடும்பங்களும் இருக்கிறது. அப்போ நிறைய கதை படிக்க, ஆங்கில புத்தகங்கள் படிக்கிறது. பவா வீட்டில் ஒரு பொண்ணு வந்து மலையாளத்துலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணா, சுஹானா. அவள் வந்து காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் அட்மிஷன் கொடுத்தேன். படிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மலையாள நாவலை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணான். அப்படியும் சில நம்பிக்கை, எப்படி இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி எப்படி வந்து ஒரு சிஎஸ்கே மேட்ச் நடக்க போகுது, பல ஒரு சினிமா ஒன்று நான் வந்திருக்கு, கதையே இல்லாத ஒரு சினிமாவாக பெரிய ஹிட்டாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு வாண்டு மாமாவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குது இல்லையா? இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை பார்த்து அதை நாம் வந்து ஒரு ஹோப்பாக ஒரு நம்பிக்கையின் கயிறாக பிடித்து கொண்டு நம்ம மேலே போகணுன்னு தான். ரெண்டாவது, நான் எனக்கு இப்போ இங்கே வரும்போது கூட யோசித்தேன், அது என்னென்னா விவாதிக்கிறது, கதையை பற்றி பேசுகிறது. கதையை பற்றி பேசுகிறதுக்கு கதையை படிக்கிறது ஒன்று. நாம் எப்படி நிறைய படிக்க ஆரம்பித்தோம்னா, நம்ம படிச்சிட்டோம், நம்ம நண்பங்கிட்ட அவன் படிக்க மாட்டான் இல்லையா, அவன் படிக்காதவங்ககிட்ட தான் நம்ம பழக்குவோம். அப்போ தான் நாம் வந்து ஒரு நம்ம பேசுகிறதெல்லாம் அவன் கேட்பான். அப்போது அவன் ஒருத்தனை வச்சுக்குவோம், அவனை கூப்பிட்டு இந்த கதை என்ன தெரியுமான்னு பேசுவோம். போய் அங்கே அவன் நம்ம கதையை கேட்குறதுக்காகவே கூட வருவான். நம்ம வீட்டில் என்னென்ன வேலை செய்யணுமோ நம்மளை சொன்னாங்களோ எல்லாம் அவனை விட்டு அவனையும் செய்ய சொல்லிடுவோம். ஆனால் என்னென்னா அவனுக்கு கதை கேட்குறோம், அவன் படிக்காமையே எல்லா கதையும் தெரிஞ்சுக்கிறான். இந்த விவாதத்தை இப்போ யாருக்கிட்ட நம்ம பிள்ளைங்கள் பண்ணுவாங்க? நம்ம பிள்ளை படித்தாலும் யார்கிட்ட பண்ணுவாங்க? பண்ணுறதுக்கு இடம் இல்லை. அதனால் 7வது படிக்கிற பசங்க கிட்ட தான் இந்த 4வது 5வது பசங்களை படிக்க வைக்கிற பொறுப்பு ஒப்படைக்கணும். ஒரு 8வது 9வது படித்த பசங்களுக்கு ஒரு 6வது 7வது இந்த மாதிரி ஒரு குரூப்பை பிரித்து இவங்களுக்கு ஆசிரியர்களாகவும் இவர்களுக்கு ஸ்டோரி டிஸ்கஷன் ஃபாரமாகவும் அந்த அவங்க அண்ணா அவங்க அக்காவையே அங்கே இருக்கக்கூடிய அண்ணா அக்காவையே நம்ம வச்சோம்னா குறைந்தபட்சம் குழந்தைத்தன்மை கொஞ்சம் மிச்சம் இருக்கிற இடத்துல அந்த மாதிரியான பொறுப்பும் கொடுத்தா அது வந்து ஓரளவுக்கு கதையை பற்றி வாதிப்பதற்கு ஒரு ஸ்பேஸாக இருக்குமான்னு. ஆனால் இதை நான் வந்து முழுமையாக முயற்சி பண்ணி இப்போ தான் வந்த ஐடியா. நான் இந்த ஒரு இந்த காலேஜ் ஸ்கூல் ஆரம்பித்த உடனே மறுபடியும் இதை வந்து ஒரு முழுமையாக முயற்சி பண்ணி பார்க்குறேன். எனக்கு என்னமோ மற்ற எல்லாத்த விட அந்த பொறுப்பை வந்து பெற்றோர்களிடம் கொடுப்பதை விட அந்த சீனியர்ஸ் கிட்ட, அந்த பிள்ளைங்கிட்ட கொடுத்தோம்னா அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்டாக நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு கதை எழுதுங்க, இதுதான் கதையோட தீம், இந்த கதை இங்கே தான் நடக்குது கதை, இதுதான் கேரக்டர்ஸ், நீ இந்த கேரக்டருக்கு நீ இப்படி ஒரு கேரக்டர் எழுது, நீ இப்படி ஒரு கேரக்டர், ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்டாக சொன்னோம்னா எழுதுறதுக்காகவாவது படிப்பாங்க, படித்ததுக்காகவாவது எழுதுவாங்கன்னு தோணுது. எல்லாமே நம்பிக்கை தான். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒன்றும் ரொம்ப பெருசாக மனசு விட்டுறவும் வேண்டாம். இப்போ நாம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாக, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக இந்த புத்தகங்களுக்கு ஒரு ஆயிலே அடுத்த ஒரு 50 ஆண்டு காலம் நீட்டிச்சிரும். இது மாதிரி ஒன்று நடக்காமல் போயிருந்தால் இந்த மேலே இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் ஒரு தலைமுறை அப்படியே மறந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டால் இது அந்நியப்பட்டு போயிடும். ஐரோப்பாவில் தான் இந்த இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அந்நியப்படக்கூடாதுன்றதுக்காக பல விஷயங்களில் இந்த புக் ரீடர்ஸ் கிளப்லாம் வச்சு நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. விஸ்வா சொன்ன மாதிரி கொரியாவில், ஜப்பான்லாம் வந்து முழுக்க கார்ட்டூன் மூலமாக தான் பிள்ளைகளுக்கு கொண்டு வராங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசும் நானும் என்னுடைய நிகழ்ச்சிக்கு அன்பில் மகேஷ் வந்திருந்தார். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கும்போது நான் சொன்ன ஒரு யோசனை, 3வது வரைக்கும் பசங்களுடைய பாட புத்தகங்கள் 60% கார்ட்டூனாக இருக்கணும், எழுத்துக்களாக வாசிப்பாக இருக்கக்கூடாது, படத்தையும் ஒரு 2 வரைக்கும் ஒரு படம் இருக்கணும், 3 வரைக்கும் ஒரு படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதன் முதல் கட்டமாக இந்த ஆண்டு வரக்கூடிய புத்தகங்களில் நிறைய புத்தகங்கள் வந்து குழந்தைகளுக்கு கார்ட்டூன் புத்தகங்கள் வருது, பாடத்திட்டத்திலேயே வருது, பாடத்திட்டத்திலேயே கதைகள் வருது. அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு கதையாக ஒன்று ரெடி ஆகிட்டுருக்கு. அதுவும் அந்த பாட புத்தகத்தில் வரப்போகுது. இன்றைக்கி அவருடைய அம்பேத்கர் பிறந்த நாள்ன்றதால எனக்கு அது நினைவு வந்து அதனால் அதிகம் சொல்கிறேன், அதுவும் வரப்போகுது. அப்போது ஒரு பக்கம் முயற்சி ஏதோ ஒரு முயற்சி நடக்குது, ஆனால் நாமளும் மனசு விட்டுற வேண்டாம். அதே போல் நீங்கள் சொன்ன அத்தனை நீங்கள் கன்சர்ன்ஸ், நீங்கள் பட்டுக்கிட்ட அத்தனை கவலைகளும் உண்மை. எதுவுமே வந்து இது சும்மா உட்காந்து நம்ம வந்து பொழுது போகாமல் நீங்கள் பேசினதில்லை, எல்லா கவலைகளும் உண்மை. இது எல்லாம் தாண்டி வரக்கூடிய இந்த தடைகளெல்லாம் தாண்டி மீண்டும் அந்த வாசிப்பை மேபி நம்ம ஒரு 30%, 100க்கு 30 குழந்தைங்க படித்தோம் வாசிப்பு பாடப்புத்தகத்தை தவிர்த்து 30 குழந்தைகள் படித்தா இப்போ அது ஒரு 6-7% மாறி இருக்குது. அது ஒரு 15% மாறும்ன்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம். இந்த வாண்டுமாமா நூற்றாண்டு விழாவில் இதை பற்றியான ஒரு டிஸ்கஷன் வந்தது. ரொம்ப அவர் பெருமைப்பட்டிருப்பார், நிச்சயமாக வாண்டுமாமா இருந்திருந்தால் பெருமைப்பட்டிருப்பார். அவரை பற்றி பேசுவதை விட இது போன்ற சூழலில் குழந்தைகளை மீண்டும் வாசிப்புக்கு கொண்டு வரத்தை பற்றி பேசுவது என்பது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி.